பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கம். உலகம் உருவான காலம் முதல் இன்று வரை மனிதன் தன் இனத்தை பெருக்கிக் கொள்ள ஒற்றுமையாக வாழ்ந்ததன் விளைவாக இன்று இந்த உலகம் இவ்வளவு மக்களை கொண்டுள்ளது. அம்மாவும் அப்பாவும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளை தன் வருமானத்திற்கு ஏற்றவாறு பள்ளிகளில் பயில வைக்கிறார்கள். தனது பள்ளி படிப்பின் முதல் நாள் பயணத்தின் போது கல்விக்கு கடவுளான கலைவாணி தாயை வணங்கி தொடங்குகிறார்கள். எழுத்தை அறிவித்த கலைவாணி தேவியை வணங்குவது காலம் காலமாக இன்னும் கடைபிடித்து வரும் ஒரு வழக்கமாகும். குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான எந்த செயலிலும் பின்வாங்காமல் அவர்களின் அறிவுத்திறன் மேம்பட பல வழிகளில் கற்றல் திறனை மேம்படுத்த வேண்டும். குழந்தைகள் மிகப்பெரிய ஆலமர விதைகள். இந்த ஆலமர விதைகளை எந்த மண்ணில் போட்டாலும் வளர்ந்து வந்துவிடும். குறிப்பிட்ட உயரம் வரை இந்த ஆலமர செடியை முற்றிலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆடு மாடு மேயாமல் அதற்கு தேவையான பாதுகாப்பு செய்து விட வேண்டும். அதற்கு பாதுகாப்பாக இருப்பவர்கள். ஆலமரம் எதிர்காலத்தில் காற்றாலும் மழையாலும் அசைக்க முடியாத மற்றவர்களுக்கு நிழல் தருவதாக உருவெடுக்கும். அதே போன்றுதான் குழந்தைகளையும் மிகுந்த கவனத்துடன் வளர்க்க வேண்டும். அவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தாமலும் தீய பழக்க வழக்கங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமலும் அந்த சூழ்நிலையில் இருந்து அவர்களை இடமாற்றி பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். இந்த பிஞ்சு குழந்தைகளின் மனநிலை பார்க்கும் காட்சிகளை உள்வாங்கி அதை போலவே நடக்கும் இயல்புகள் அதிகம். அதனால் அந்த பயன்படாத காட்சிகளை காண்பதை தவிர்த்துவிட நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வளர்ச்சிகளுக்கு ஏற்பவும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து உணவுகளை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது. நாம் தான் நமது பாதையில் அவர்கள் விரும்பும் நல்வழியில் கொண்டு செல்ல வேண்டும். அவர்கள் எதிர்காலத்தில் என்னவாக விரும்புகிறார்களோ அந்த கட்டத்திற்கு அவர்களை கொண்டு செல்ல இப்பொழுதே இவர்களை தயார்படுத்த வேண்டும். உடலும் மனமும் வலிமையாக இருப்பதற்கு பள்ளியை தாண்டி தனித்திறமைகளை கற்றுக்கொள்ள அவர்களுக்கு பெற்றோர்களோ பாதுகாப்பாளர்களோ உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைய குழந்தைகள் நாளைய சமுதாயத்தின் சிறந்த மனிதர்களாகவும் தலைவர்களாகவும் வளரப்போகும் அறிவாற்றல் பொருந்திய இவர்களை மனம் வாடாமலும் அவர்கள் எதிர்காலத்தை பாதிக்காமலும் பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது விளையாட்டுப் போட்டிகளிலும் தனித்திறமையை தேர்ந்தெடுக்கும் போட்டிகளிலும் பெற்றோர்களே அவர்களை சேர்த்துவிட வேண்டும். மனம் விட்டு அவர்களிடம் பேசுங்கள். அவர் எண்ணங்களையும் தினந்தோறும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல செயல்களை அவர்கள் கற்றுக்கொள்ள ஆர்வம் இல்லை என்றாலும் பெற்றோர்கள்தான் மிக கண்டிப்புடன் கற்றுத்தர வேண்டும். சில இக்கட்டான வயது காலங்களில் குழந்தைகள் வழிமாறி செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவரவர் ஆன்மீக வழிகாட்டுதல் வழிகளில் குழந்தைகளை கொண்டு சென்று எதிர்கால சமுதாயத்தில் நல்ல பிள்ளைகள், சிறந்த மாணவர் என்ற பெருமையை இவர்கள் பெற பெற்றோர்களும் கவனத்துடன் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கோ மாணவர்களுக்கோ அவர்களின் வயதுகளுக்கு ஏற்ப மிகுந்த பாதுகாப்பான கண்டிப்புடன் வளர்க்க வேண்டும். தோல்வியிலும் துவண்டு போகாத ஒரு மனநிலையை அவர்களுக்கு நாம் தர வேண்டும். நாளைய சமுதாயம் எப்படி இருக்குமோ அந்த சமுதாயத்திற்கு தகுந்தபடி பிழைப்பதற்கும் அனைவரிடத்திலும் அன்பாகவும் மற்றவர்களுக்கு ஆதரவாகவும் இருந்து வாழ்க்கை கல்வியை அவர்களுக்கு நாம் கற்றுத் தர வேண்டும்.
வளர்ந்து வரும்போது நேர்மையையும் தர்மத்தையும் நிஜமான வாழ்க்கை பற்றியும் அவர்கள் இருக்கும் சமுதாயத்தை பற்றியும் நாடு நகரம் பற்றியும் வாழ்க்கை நெறி பற்றியும், ஒருவேளை அவர்கள் இடம் மாறினாலும் பெற்றோர்கள் இல்லாத நிலைமையிலும் நிலை தடுமாறி பின் வாங்காத நிலையை முற்றிலும் நாம் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். தோல்வியே நிரந்தரம் இல்லை. இந்த வாழ்க்கையே வாழ்வதற்காகத்தான் அனுபவங்களையும் நிம்மதியான வாழ்க்கை முறையையும் நாம் அவர்களுக்கு அவ்வப்போது கற்றுத்தர வேண்டும். மிக சிக்கனத்துடன் வாழவும் சேமிப்பு பற்றி அவர்களுக்கு சிறு வயதிலேயே எடுத்து சொல்ல வேண்டும். தினந்தோறும் அவர்கள் கைகளாலேயே உண்டியலில் ரூபாய்களை செலுத்தப்பட வைக்க வேண்டும். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு சொத்து, ஆடம்பரம் வாழ்க்கையை தர வேண்டாம். அதற்கு மாறாக சிறந்த கல்வியையும் வெற்றி பெறும் திறமையையும் கற்றுத்தர வேண்டும். கற்றுத்தருவதை இன்றே கற்றுத்தாருங்கள். தவறவிட்ட பின், வயது கடந்த பின் வருத்தப்பட்டு எந்த பலனும் ஆகப்போவதில்லை. சொத்தையும் ஆடம்பரத்தையும் மற்றவர்கள் திருடவும் அபகரிக்கவும் வாய்ப்பு உள்ளது. ஒரு மனிதனிடமிருந்து மற்றவர்கள் திருடப்பட முடியாத இரண்டு கற்ற கல்வியும் செய்த புண்ணியமும் தான். குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே பிரிவினையை உண்டாக்காதீர்கள். குழந்தைகளுக்கு எப்போதும் கலைவாணி தாயான சரஸ்வதி தேவி சிறந்த அறிவுத்திறனையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுத்தரும் தெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களை வணங்கும் இந்த புனிதமான விஜயதசமி நாட்களில் அனைத்து குழந்தைகளும் சிறந்த அறிவுத்திறன் பெற்று சிறப்புடன் வாழ கலைவாணி தாயை நாம் வணங்குவோம். நன்றி. இன்றைய குழந்தைகள் நாளைய மாமனிதர்களாக கூட வளரலாம். எந்த குழந்தையிடம் என்ன திறமை உள்ளது என யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் நல்ல நிலைமையை இக்குழந்தைகள் அடைவதற்கே பெற்றோர்களான நாம் போராடுகிறோம். உங்கள் குழந்தைகளும் சரஸ்வதி தாயின் அருளால் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ சிவப்பணியே துணை சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.